அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் செப்டம்பர் இருபது முதல் அக்டோபர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிர்ஷ்டங்கள் அலைமோதும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன், அதிர்ஷ்டங்கள் அலைமோதும் நேரம். அப்போ அதிர்ஷ்டங்கள் பக்காவாக நீங்கள் நினச்சதுக்கு நினச்சதை விட நல்ல விஷயங்கள் நடக்கிறது, நினச்சி பார்க்காதது நடக்கிறது, தொட்டது தொடங்கிறது, இது மாதிரிலாம் பக்காவாக இருக்கும். ஏன் அதை மாதிரி உங்களுக்கு அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன், எதனால் அது மாதிரி அதிர்ஷ்டங்கள் அலைமோதும் அப்படிங்கிறதும், எது எப்படி கெடுக்க பார்க்குது, எந்த கோள்கள் என்ன மாதிரி உங்களுக்கு தூண்டுதலை ஏற்படுத்தி கெடுக்க பார்க்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். இப்போ அந்த அதிர்ஷ்டங்கள் வரணும் அப்படின்னாலே ஐந்தாம் இடத்ததிபதி வலுக்கணும். இப்போ மிதுனத்துக்கு ஐந்து பன்னிரெண்டு கூடையவனாக சுக்கிரன் வரான், அவன் ஆட்சியாக இருக்கான். அப்போ அதிர்ஷ்டம் அலைமோதும். அதுக்கு அந்த அந்த அதிர்ஷ்டம் அந்த வாய்ப்புகள் கிடைச்சாலும் அதை அடையக்கூடிய புண்ணியத்தை அந்த பூர்வ பாக்கியத்தை கொண்டு வந்திருக்கீங்களாங்கிறத ஒன்பதாம் இடத்ததிபதியை வச்சு தான் பார்க்கணும். ஒன்பதாம் இடத்ததிபதியும் நல்ல ஆட்சி வக்ரமாக இருக்கிறார். அவனே எட்டு ஒன்பது குடையவனாக வரான், வக்ரமாக இருக்கான். இதில் ஒரு லைட்டாக பார்த்துக்கணும். எட்டு நாளே முறிவு, பிரிவு, பிரச்சனைகள், எதிர்பாராமல் உணர்ச்சி வசப்பட்டு செயல்படுறது இதெல்லாம் வரும். அண்டு வக்ரம் பெற்ற கோள்ங்கிறது ஒரு குடிகாரனை போல் பிஹேவ் பண்ண வைக்கணும் நான் பல வீடியோஸில் சொல்லுவேன். அண்டு ஒன்று ஐந்து ஒன்பதுக்குரிய கோள்கள், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கோள்கள் நம்ம எண்ணங்கள் செயல்பாடுகளில் அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ சனி பகவான் நன்மைகளை செய்ய ரெடியாக இருக்கார். பட் சைமல்டேனியஸாக எதிர்பாராமல் உங்களை நீங்கள் பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு ஏதாவது உணர்ச்சி வசப்பட்டு பேசி ஒரு குடியாடுற போலன்னு நான் ஒரு கலோக்கியலாகவே சொல்லியிருக்கேன் பார்த்துக்கங்க. அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு விட்ருவார். அப்போ அந்த அதிர்ஷ்டங்களை நல்லது நடக்கிறத நீங்கள் கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். வக்ரம் பெற்றது தவறு. அண்டு அவனே எட்டாம் இடத்ததிபதியாக இருக்கிறதால பயந்துட்டு கூட அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடுவீங்க. அந்த வந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய வாய்ப்பை பயந்துக்கிட்டு சோம்பேறி தளத்தில். அப்புறம் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான புதனும் இப்படி அப்படியும் உள்ள கோள், அழிக்கோள்னு சொல்லுவேன். அதை வேற சில மிதுன லக்னம் இதை அதை கொஞ்சம் மாற்றி சொல்லுங்கள் சார். இல்லை நீங்கள் பயப்படணுங்க, அடங்கணும். ஓவர் பேச்சு உங்கள்கிட்ட இருக்கும், அது கண்ட்ரோல் ஆகணும். புத்திசாலித்தனம்ங்கிறது ப்ளஸ் தான். ஓவராக பண்ணீங்கன்னா வம்பு இல்லை. அதற்காக நான் அதை அப்படி சொல்கிறேன், கண்ட்ரோல் பண்ணிக்கணும். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி அப்படி பண்ண வச்சிருவேன். பயந்தாங்குழி வேறு. நான் புத்திசாலித்தனம்ங்கிறது பாசிட்டிவ்னா நெகட்டிவ் வந்து பயம். பேச்சு பிரம்மாண்டமாக பேசிடுவீங்க, செயலில் இறங்கி களத்தில் இறங்கி வேலை செய்வீங்களா, போராடுவீங்களா, இல்லை ஏதாவது சண்டை வம்பு வழக்குன்னா சண்டை போடுவீங்களான்னாக்கா அதெல்லாம் வேஸ்ட், பயம் வந்துடும், அது சரி வராது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், அப்படியே கொஞ்சம் அதிர்ஷ்டத்தை இந்த பயத்தால் விட்டுறக்கூடாது. அண்டு உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறது, மூணாம் இடத்ததிபதி நாலாம் இடத்துல. ஆக மூணு நாலு பரிவர்த்தனை ஆகிறது ப்ளஸ். ஓ அந்த கான்ஃபிடென்ட்டு கிடைக்கும். அண்டு ஏன்னா வித்தைக்குரியவனும் மூணாம் இடத்துக்கு வித்தை ஸ்தானத்துலேயும், வித்தைக்குரியவன் மூணாம் இடத்துலையும். அப்போ முயற்சி வித்தை ஒருங்கிணையும். ராசி பரிவர்த்தனை வர்றப்ப சூப்பராக இருக்கும். என்ன இந்த புதன் வீக்கான கோளுங்கிறதால சூரியனோட அஸ்தங்கதம் ஆயிருப்பார். அதான் இந்த தைரியம், கான்ஃபிடென்ட், அப்படியே ஒரு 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 தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய இந்த அந்த சூரியன். அது ஓவர் கான்ஃபிடென்ட்டாக போயிடக்கூடாது. சூரியன்கிறப்ப ஓவர் வந்தால் அதனால தான் ஓவராக நீங்கள் பேசுவீங்க. என்ன அவன் நாலாம் இடத்துல இருக்கிறது, அதுவும் கேதுவோடு இணைந்திருப்பது. கேது யார்? நிழல் செவ்வாய் போன்றுன்றங்க. செவ்வாய் யார்? ஆறு பதினொன்று குடையவன். உங்களுக்கு சும்மா எதுவும் கிடைக்காது லாபம், அப்படியே போராடி தான் அடையணும். பிரச்சனைகள் போட்டி பொறாமைகளை தாண்டி தான் அடையிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ அந்த சூரியன் நாலாம் இடத்துல இருக்கிறப்ப நல்லா இருக்கும். ஆனால் கேதுவோட இணையிறப்ப குழப்பம் வரும், தடுமாற்றம் வரும். வித்தையை காட்டுறதுல நம்ம ஒர்க் அவுட் ஆகுமா, நம்ம நம்ம செய்கிறது கரெக்டாக, நம்மளால் செய்ய முடியுமா, அப்படிலாம் ஒரு குழப்பங்கள் வரும். அதெல்லாம் பண்ண வேண்டாம். எப்போ இதெல்லாம் தீரும்? நம்ம ஜப தியானம் பண்ணிக்கணும். Astro mind therapy அன்புள்ளங்கள். அப்போ சமநிலையில் இருப்பீங்க, கீழேயும் இறங்க மாட்டீங்க, வீக் ஆக மாட்டீங்க, இல்லை ஓவர் கான்ஃபிடென்ட்லேயும் போக மாட்டீங்க.
அது சூப்பராக இருக்கும். ஏன்னா ஐந்து ஒன்பது கூடையவன் வலுக்கிறப்ப நீங்கள் கண்டிப்பாக அதை அடைவீங்க. அது ஓவர் கான்ஃபிடென்ட்டாகவும் பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா மூணாம் இடத்ததிபதி உங்கள் வீட்டின் அதிபதி அந்த அந்த வீட்டிலேயே வர்றது, அதை பார்த்துக்கணும். அண்டு உங்களுக்கு பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்கக்கூடிய ஏழு பத்து கூடைய அந்த குரு பகவானும் பன்னிரெண்டாம் இடத்துல மறையிறது சிறப்பு. பெரிய பாதகங்கள் மற்றவங்க சூழல் வழியாக தொழில் வேலை ரீதியாக பெரிய பிரச்சனைகள் வராது. பட் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறப்ப சற்று அலைச்சல் இருக்கும், சற்று விரக்தி வரும். நீங்களே வீக்கான ஆளாக ரெண்டு வாட்டி மூணு வாட்டி அலையிறப்ப சோர்வு வரும். சில டைம் பயந்தாங்களே பயம் வந்துடுச்சு. ஏன்னா எட்டாம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கார்ல சனி பகவான், ஆட்சி வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். அந்த பயத்தாலேயும் நிம்மதி சந்தோஷம் குறையிற மாதிரி ஆகும், ஜாக்கிரதை. அண்டு லக்னத்திலேயே ஆறு பதினொன்று குடையம் இருக்கிறது. குறிப்பாக ஆறாம் இடத்ததிபதி இருந்தால் வியாதி பிரச்சனைகள், அதை நினச்சி க கவலைகள், உடம்பு சரியில்லை, இது என்னமோ பால இருக்க, இது ஏதாவது பெருசாக பிரச்சனையை உருவாக்கிருமோ அப்படி இப்படிலாம். ஏன்னா பதினோராம் இடம்ங்கிறது பெருசாக நினைக்கிறது, பேராசையாக அப்படி இது பண்ணுறது. ஸோ அப்போ ரொம்ப இந்த இது வந்து பெரிய வியாதியாக இருக்குமோ, நம்மளுக்கு பெருசாக ஏதாவது சிக்கல் வந்துருமோ, படுக்கையில் படுக்க படுக்க வச்சிருமோ அப்படி இப்படின்னு ஒரு ஒரு குழப்பம். ஏன்னா நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதும் அந்த வித்தை திறமையில் சற்று குழப்பம் தடுமாற்றத்தை ஏற்படுத்துவார் இல்லையா? ஸோ அந்த அந்த செவ்வாயும் கேதுவும் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கிறதால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையற்ற பயம் போகணும் அப்படின்னா மெடிடேஷன் தான். நான் சொல்லியிருப்பேன் மெடிடேஷன் அந்த வீடியோலேயே கொஞ்சம் ஓரளவு அந்த பவர் வந்திருக்கு, மெடிடேஷன் பவர் ஏறி இருக்குன்னா ஃபஸ்ட்டு உங்கள்கிட்டேருந்து பயம் போகும். ஏன்னா அந்த எல்லாம் அல்ல அந்த சூப்பர் பவர் நம்மோடு இருக்குது. அப்போ எப்படி பய பயப்படுவாங்க? பயம் எப்போ போகும்? நல்லா ஸ்ட்ராங்கான ஆள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், அவங்க நம்மளுக்கு ஆதரவாக இருக்கிறப்ப பயம் வருமா? ஸோ அது பக்காவாக இருக்கும். ஸோ இந்த புதனும் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒரு மேட்டர் ஆஃப் த்ரீ டேஸ் தாங்க அங்கே இருக்கார். அப்புறம் ஆட்சி உச்சமாக மாறிடுறார் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி, பக்காவாக இருக்கு. இருபத்தி மூணுன்னா மேட்டர் ஆஃப் த்ரீ டேஸ் தான். இருபது ஒன்பதுலேருந்து தானே பலன் சொல்கிறேன். த்ரீ டேஸ்லேயே அவர் ஆட்சி உச்சமாக இருக்கிறது. சிம்மத்திலிருந்து புதனுக்கு இடப்பெயர்ச்சி ஆயிடுவார். சரி, கன்னிக்கு, அதாவது புதனுக்குன்னா புதன் ஆட்சி உச்சமான வீடு, பக்காவாக இருக்கு. ஒன்று நாலு குடையவன் வழுக்கிறதால அப்படி ஒரு கான்ஃபிடென்ட் மூணாம் இடத்ததிபதியோட சேர்ந்து இருக்கிறது, அப்படி ஒரு நிபுணத்துவம் வெளிப்படும் வெளிப்படும் ஒரு கான்ஃபிடென்ட். இந்த வித்தக்காரன் அப்படின்னு பேர் வாங்க இல்லை மேம், வித்தக்காரன் தான், பக்காவாக பண்ணிட்டோம், நீங்களே பெருமையாக இருப்பீங்க. அந்த தன்மை உங்களுக்கு இருக்கும். அண்டு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னாக்கா பதிமூணு பத்து இருபத்தி நாலு வரைக்குமே ஆட்சியாக இருக்காருங்க, பக்காவாக இருக்கார். அதற்கு அடுத்தது தான் பதிமூணு பத்துக்கு அப்புறம் தான் அவர் ஆறாம் இடம் போவார்.
அது வரைக்கும் பக்காவாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறத கண்டுக்காதீங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. பேச்சு பேச்சோடு தான் எல்லாம் வீடியோ போட்டிருப்பேன். பேசிட்டு அப்படியே புத்திசாலித்தனமாக எப்படி தப்பிக்கிறது, ஷார்ட்கட்டை பார்க்குறது, இந்த வேலையெல்லாம் வேணாம். உழைப்பை போடுங்க, அதிர்ஷ்டம் சூப்பராக இருக்கும். அதனால தான் அதிர்ஷ்டம் அலைமோதும் நேரம்ட்ட கிட்டத்தட்ட பதிமூணு பத்து இருபத்தி நாலு வரைக்கும் அவர் ஆட்சியாக இருக்கிறது மிகவும் சிறப்பு. கடைசி ஏழு நாள் பார்த்தீங்கன்னா அந்த ஐந்தாம் இடத்ததிபதி ஆறுக்கு போகிறப்ப உங்கள் புத்தி மற்றவங்கள்ட்ட பகை விரோதம் வர்ற மாதிரி செயல்படும். மற்றவற்ற மற்றவங்கள்ட்ட உள்ள குற்றம் குறைகளை பார்க்குற மாதிரி ஓவராக செயல்படும்லாம் சொல்லிட்டு வருவேன் பல வீடியோவில். உங்கள் புத்தி அது மாதிரி மாறும். அதை நினச்சிட்டாலே போதும். இதான் Astro Mind therapy சேனலோட இந்த முக்கியமான கான்செப்ட். நம்ம நம்மளுக்கு நம்மளை உணர்றது, இப்படி இருக்கிறப்ப இப்படி நடக்குங்கிறது தெரிஞ்சிக்கிறதே பாதி வெற்றி. நீங்கள் அதில் கவனமாக இருந்துருவீங்க. எட்டாம் இடத்து ஆட்சி வக்கரமாக இருக்காருப்பா, பயம் வர வரும்னு இருக்காருப்பாங்கிறப்ப அதை மனசில் நல்லா ஸ்ட்ராங்காக பதிய வச்சிட்டிங்கன்னா ஏதாவது சிக்கல் பிரச்சனை வர்றப்ப பயப்பட மாட்டீங்க. அவனே ஒன்பதாம் இடத்தது பார்த்துக்குவார், பிரச்சனை வராது, இறுதி வெற்றி இருக்கும் நம்மளுக்கு அப்படிங்கிற அந்த ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். லாஸ்ட்டு செவன் டேஸ் பகை விரோதம் பிரச்சனைகள் வராதபடி, ஏன்னா ஆறாம் இடத்ததிபதி அங்கே இருக்கார், நோட் பண்ணிக்கங்க. லக்னத்தில் இருக்கார். வியாதி பகை வர்றதுக்கு அது லக்னத்தில் உட்காந்துட்டு வேலை பார்ப்பார். அப்போ ஐந்து குடையவனும் லாஸ்ட்டு செவன் டேஸில் ஆறாம் இடம் போகிறப்ப ஓவராக போட்டி பொறாமைகள் பிரச்சனைகள் வர்றப்ப பயம் வரும். லாபம் கிடைக்குமோ கிடைக்காதோ, இது வேஸ்ட்டாக போயிடுமோன்னெலாம் சொல்லி பதட்டத்தில் பயத்தில் விட்டுருவீங்க. ஆனால் கோவம் வந்தால் வேறங்க. புதன் அப்படி தான், சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு அப்படி உணர்ச்சி கொந்தளிப்பில் ஊன்றுவீங்க. புத்திசாலித்தனமாக எப்படி பண்ணலாம்னு பண்ணிடுவீங்க, திடீர் திடீர்னு பண்ணிடுவீங்க. அது இப்படியும் அப்படியும் உள்ள கோளுங்கிறதால அது உங்களுக்கே ஆபத்தாகவும் போகும். சில டைம் அதை எதிரிகளுக்கு மற்றவர்களுக்கு பெரிய டேமேஜை பண்ணி விட்டுருவீங்க, ரொம்ப வீக்காக போயிடும். இதில் கவனமாக இருங்க. சமநிலையில் இருக்கிறதுங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா புதன் அப்படி தான் இருக்கக்கூடிய கோள். இப்படியும் அப்படி ரெண்டு தன்மையும் அங்கே மேலோங்கும். எப்போ எதை வெளிப்படுத்துவீங்கன்னு தெரியாது. ஸோ மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்கள் தன்னை தங்களை உணர்ந்துக்கங்க. மெடிடேட் பண்ணுறப்ப தான் தெரியும் நம்மள்ட்ட உள்ள ப்ளஸ்ஸு. இது வந்து கோச்சார ரீதியான பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தை பார்க்குறப்ப எந்தெந்த கோள் நல்லா வலிமையாக இருக்கோ அது ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு உரியது. அதிலெல்லாம் நல்ல கவனமாக இருந்துட்டு பயத்தை தவிர்த்துட்டு நல்ல கான்ஃபிடெண்ட்டாக புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தி பக்காவாக ஜெயிக்கலாம்.
இந்த புத்திசாலிகள் கொஞ்சம் சுயநலவாதிகளாகவும் இருப்பார்கள். சுயநலமாக இருக்கிறத கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும் பொதுவில். ஏன்னா சுயநலமாக இருக்கிறது உங்களை ஒட்டி அது லிமிட்டட் சக்ஸஸை கொடுக்கும். கொஞ்சம் பொதுநலமாக மற்றவங்களையும் இணைத்து கொண்டு அவங்களும் லாபத்தை அனுபவிக்கணும். மற்றவர்களுக்கு உரிய மரியாதை, உரிய அந்த அன்பு, பங்கு இதெல்லாம் கொடுக்குறப்ப தான் நம்ம பெரிய ஆளாக முடியும். அபரிமிதமாக கிடைக்கும். ஏன்னா ஒரு கை தட்டுனா ஓசை வராதில்லை, மற்றவங்களோட இணைந்து தான் செயல்படணும். பயந்துக்கிட்டு சுயநலமாக அப்படி இப்படி சுருங்கி சுருங்கி வீக்காக போனீங்கன்னாக்கா உங்களுக்கு வேஸ்ட்டு. ஏன்னா இந்த மாதம் ஏன் இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு அந்த ஐடியா கொடுக்குறேன் அப்படின்னா அதிர்ஷ்டங்கள் அலைமோதும். ஏன்னா ஐந்து ஒன்பது குடையவன் வலுக்கிறான், லக்னாதிபதி வலுக்கிறான். ஒன்று ஐந்து ஒன்பது வலுக்கிறது மிகவும் சிறப்பு. என்ன நினைக்கிறீங்களோ அது நினைக்கும், நினைத்ததை முடிப்பவன். அப்படி ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட் வரும். தயவுசெய்து கடவுளுக்கு நன்றி சொல்லிடுங்க முன்னாடியே. இதெல்லாம் நீங்கள் செய்ய போகிறீங்கன்னு எனக்கு தெரியுது, நன்றின்னு. அப்போ ஆரம்பத்திலேருந்து இந்த மெடிடேஷன்லாம் பண்ணிட்டீங்கன்னா ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. கோச்சார ரீதியான பலன்கள் இருபத்தஞ்சி சதவீதம்னாலும் அதுக்கு வெயிட் உண்டு. முப்பத்தஞ்சு மார்க் தாங்க பாஸு. இப்போ இருபத்தஞ்சி மார்க்குனாக்கா இதோட தாக்கம் இருக்க தான் செய்யும். உங்களுக்கு நல்ல தசாபத்தி நடந்துச்சு உண்மையிலேயே மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்பு அன்புள்ளவங்களுக்கு அப்படி ஒரு ராஜயோகம் தான், எக்ஸலண்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் கெட்ட தசாபத்தி இருக்குன்னா கஷ்டங்கள் குறையும், ஓரளவு நன்மைகள் கிடைக்கிற மாதிரி மாறிடும். கண்டிப்பாக அதிர்ஷ்டங்கள் அலைமோதும் நேரம்தான், எந்த தயக்கமும் வச்சுக்குவானா. நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துறது மெடிடேஷன், அதுதான் எல்லாவற்றிற்கும் ஒரே தீர்வு. நன்றி அன்புள்ளங்களை, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குடந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.